Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பல்லவன் எல்லா உண்மையும் சொன்னதும் நிலா பார்த்தா மனோகரை பார்த்து முறைச்சு பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. அப்பதான் சேரன் வந்து நிலா கிட்ட, இங்க பார்ப்பா நிலா, நான் பொய் சொல்லல, இங்க வந்திருக்கிற நாங்க எங்களுக்கு பொய் சொல்லணும்னு அவசியமும் கிடையாது, இங்க உன்னையும் சோழனையும் அனுப்பி வைக்கிறதா எனக்கு எண்ணமும் கிடையாது. ஆனா உங்க அப்பா இங்க வந்து அப்படியெல்லாம் நாடகம் ஆடி பேசுனதை நான் நம்பிதான் உன்னையும் சோழனை இங்க நான் அனுப்பி வச்சேன். உங்க அப்பாக்குள்ள இப்படி ஒரு கொடூரமான புத்தி இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு பையன், சத்தியமா சொல்றேன், உன்னையும் சோழனை இந்த பக்கம் கூட நான் விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா இங்க நிலா சோழன் கிட்ட வந்து, சோழன் என்னை மன்னிச்சிருங்க சோழன், சோழனுடைய கையை பிடிச்சு என்னை மன்னிச்சிருங்க சோழன், உங்களுக்கு ஏதாவது கோவம் இருந்தா நீ ரெண்டு அடி கூட அடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சோழன் கிட்ட நிலா சொல்லவும், ஏங்க இவங்க பண்ணதுக்கு நீங்க என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் சொல்லவும், இல்ல சோழன், என்னாலதானே என்னைய கல்யாணம் பண்ணுங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக கல்யாணம் பண்ண அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் என்னால நீங்க எவ்வளவு சித்திரவதையை அனுபவிச்சிருக்கீங்க, இதெல்லாம் என்னாலதானே சோழன், என்னை மன்னிச்சிருங்க சோழன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா சோழனுடைய காலில் விழ போறாங்க. அப்பதான் பார்த்தா மனோகரும் தேனுதை பார்த்துட்டு, நிலா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, கேவலம் நம்ம வீட்டுல வேலை பார்க்கிற வேலைக்கார நாய் அவன் காலில் போய் விழுக போறியா அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லவும், போதும், இதுக்கும் மேல நீ ஒத்த வார்த்தை பேசுனேன்னு வை, இங்க நடக்கிறது வேற, அம்மா அப்பா அப்படின்ற எந்த மரியாதை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் மனோகரும் தேனுக்கும் பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. நீங்களாம் உங்களால எப்படி பேச முடியுது, இவ்வளவு வேலை கேவலமா ஒரு தேர்ட் கிரேட் வேலை அளவுக்கு பார்த்துட்டு என்கிட்ட வந்து உங்களால எப்படி இப்படி எல்லாம் பேச முடியுது, இதுல வேற என்கிட்ட அவன் தான் பணத்தையும் நகையும் எடுத்துட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லி என்னை அப்படியே நம்ப வச்சு பத்தாவதுக்கு என்னைய அவன் பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணிடுவான்னு சொன்ன பாத்தியா, உண்மையிலே சொல்லக்கூடாது, இந்த கூட்டுக்கலமணித்தனமும் பண்ணிட்டு என்கிட்ட வந்து நீ நல்லா நாடகம் ஆடி இருக்க அப்படின்னு சொல்லி தேனுகிட்ட பார்த்தா நிலா பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க பண்ண காரியத்துக்கெல்லாம் நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் உங்க மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், நீங்க பண்ண காரியத்துக்கெல்லாம் நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், அப்படி நான் பண்ணாம விட்டுருக்கேன் பாருங்க, அதுதான் நான் பண்ண தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் அப்பதான் சேரன், இங்க பாருப்பா நிலா, எந்த பிரச்சனையும் வேணாம், உனக்கு இப்ப புரிஞ்சிச்சுல, சோழனை கடத்திட்டு போய் அடைச்சு வச்சது எல்லாத்துக்கும் காரணம் உங்க அப்பா தான். சோழன் அந்த நகையையும் பணத்தையும் எடுக்கல, திருடிட்டும் போகல, இதுதான் நடந்த உண்மை அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், எனக்கு புரிஞ்சிருச்சுன்னா எல்லாரும் மன்னிச்சிருங்க, அவங்களுக்கு பதிலா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஐயோ நிலா நீ எதுக்குப்பா மன்னிப்பு கேட்டுக்கிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும் அப்பதான் பார்த்தா தாஸ், சும்மா சொல்லக்கூடாதுடா, குடும்பமே சேர்ந்து ரொம்ப நல்லா நடிக்கிறீங்கடா, இவன் அப்படித்தான் எங்க வீட்டுக்கு டிரைவர்னு வந்தான், நல்லா நடிச்சு நடிச்சு இவளை கூட்டிட்டு ஓடிட்டான், இப்ப குடும்பமா சேர்ந்து நல்லா நடிச்சு இவளை எப்படா இப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க, அவ ஒரு முட்டாள், அவ என்ன சொன்னாலும் நம்புவா, அதனால அவளை நல்லா ஏமாத்துறீங்கடா அப்படின்னு சொல்லி தாசு சொல்லவும், என்னது, நான் முட்டாளா? ஆமாடா, நான் முட்டாள் தான். ஒரு சீப்பான ரவுடி ரேஞ்சுக்கு இறங்கி ஒருத்தரை கடத்தி அடைச்சு வச்சு அவர்கிட்ட இருந்து நகையும் பணத்தையும் புடுங்கி நீங்களே வச்சுக்கிட்டு அவர் மேல பழி போட்டீங்க பாத்தீங்களா? இதெல்லாம் நான் நம்பிக்கிட்டு இதே வீட்டுல நான் இருந்தேன் பாத்தியா, நான் தாண்டா முட்டாள் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போதும், இனிமேல் ஒத்த நிமிஷம் கூட இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிலா விறுவிறுன்னு ரூமுக்குள்ள போய் பேக் எல்லாம் எடுத்துட்டு வெளியே வராங்க. சோழன் வாங்க போலாம், சேரனா பல்லவா பாண்டியா வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா விறுவிறுன்னு வெளியே வராங்க. அப்பதான் பார்த்தா மனோகரும் தேனும், நிலா நிலா நில்லடி, எங்கடி போற எங்க போற அப்படின்னு சொல்லிட்டு தேனு கேட்கவும், எங்க போறேன்னா என் வீட்டுக்கு போறேன், இந்த வீட்டுல இனிமேல் ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியாது, நான் போக கூடாது, என்னை போக விடாம தடுத்தேன்னு வை, போலீஸ்க்கு போன் பண்ணி உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், இந்த மாதிரி என் புருஷன் மேல நகையும் பணத்தையும் திருடிட்டான் அப்படின்னு சொல்லி பழி போட்டு ரவுடிங்களை வச்சு ஆட்களை வச்சு கடத்தி அவனை சித்திரவதை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி உங்க மேல போலீஸ்ல புகார் கொடுத்துருவேன், இதுக்கும் மேல என்னை தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா சொன்னதும் மனோகரும் தேனுக்கும் பார்த்தா பயங்கர அதிர்ச்சி ஆகுது. அப்பதான் பார்த்தா தாஸ், பா மா விடுங்க, அவ போனா போயிட்டு போகட்டும், அந்த பிச்சைக்கார குடும்பத்துல போய் இவளும் சேர்ந்து பிச்சை எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தாசு சொல்லவும், பரவாயில்லடா, இந்த மாதிரி ரவுடி கும்பல்ல இங்க இருக்கிறதுக்கு அது எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தா சென்னைக்கு சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா எல்லாரும் சென்னை வந்துடுறாங்க.